Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக முட்டை மசாலா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: 5 முட்டையை எடுத்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, ரொம்பவும் பொடியாக கட் பண்ண 2 தக்காளி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா குழைய வந்ததும் 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவிக்காக அரை டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம சேர்த்த தண்ணியில் மசாலா நல்லா குக் ஆகட்டுங்க. இப்போ மூடியை போட்டு மூடி ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றினதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம ரெடி பண்ண முட்டையை பாதி அளவு சேர்த்து ஆம்லேட்டாக ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போது தோசை திருப்பி வச்சு திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தோசை திருப்பி வச்சு பொடி மாசம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் ரெடி ஆனதும் இப்போ நம்ம கிரேவியில் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண முட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவியில் எல்லா முட்டையும் 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற முட்டை மசாலா ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சப்பாத்திக்கு ஒரே மாதிரி சைட் டிஷ் செய்யாமல் இந்த மாதிரி முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.